ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்னுடைய ஃபுல் டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. சனிக்கிழமை என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு 4:30க்கெல்லாம் எழுந்து சாணியெல்லாம் தொளிச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு மாதிரி கோலம் போட்டுட்டு அதுக்கு கலரெல்லாம் அடித்து விட்டாச்சு. வாசக்காலுக்கு முன்னாடியும் கோலம் போடணும்னு சொல்லிட்டு இங்கே சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். நல்லபடியாக கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை 18வது நாள் நல்லபடியாக முடிச்சுட்டேன். நல்லபடியாக 18 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சுட்டு சாமிக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வழுக்கெல்லாம் ஏற்றி ஃபஸ்ட்லேயே வழுக்கு வெளியிலேருந்து உள்ளே வரைக்கும் வழுக்கு ஏற்றி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு கற்பூரம் ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஊதுபத்தி ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி போட்டேன். ஏன்னா அடுப்பில் தானே தண்ணி காய வச்சு குளித்தேன். அதனால் அந்த அடுப்புலேயே நெருப்பு இருக்கும், அதுலேயே நம்ம சாம்பிராணி போட்டோம்னா வீடு நல்லா கம கமன்னு இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு சாம்பிராணி போட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக 4:30லேருந்து 5:30க்குள்ளே வழுக்கு ஏற்றணும்னு நினைப்பேன். நல்லபடியாக 5:20க்குள்ளே நான் வழுக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். காலையில் எழுந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நம்ம பூஜை ரூமை பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். எனக்கு ரொம்பவுமே எனர்ஜியாக இருக்கும். காலையில் எழுந்துக்கிறப்ப தான் கொஞ்சம் டல்லாக இருக்கும். குளிச்சதுக்கப்புறமா அதெல்லாம் மறைஞ்சி போயிடும். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால தலைக்கு குளிச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் கோலத்துக்கு நடுவில் வழுக்கு ஏற்றி வச்சுருந்தோம்ல, அங்கே ஒன்று வச்சுட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடியும் வழுக்கு ஏற்றி வச்சுருந்தேன்ல, அதுக்கும் தீபாராதனைலாம் காமிச்சிட்டு நல்லபடியாக சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நானும் கந்த சஷ்டி கவசம் தான் பாடுவேன். நல்லபடியாக உக்காஞ்சி அந்த சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு உக்காஞ்சி ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் கந்த சஷ்டி கவசம் வரும். அதை ஃபோனில் போட்டுட்டு அப்படியே பாட்டு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கு போயிட்டு முடிஞ்சால் டீ காஃபி ஏதாச்சும் போட்டு குடிப்பேன். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வேலைங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். எப்பவுமே பிரம்ம முகூர்த்த பூஜையை காலையில் 4 மணி 5 மணிலேருந்து எழுந்து பண்ணுறீங்கன்னா உடனே படுத்து தூங்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு மேலே தூங்கிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம விருந்தாளியெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம போய் படுத்துட்டோம்னா நல்லா இருக்காது. நம்ம தேவர்கள் தேவதைகள் எல்லாம் கூப்பிட்டுட்டு வரோம். காலையில் 5 மணிக்கெல்லாம் விளக்கேற்றி அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றதுனால தூங்கக்கூடாது.
அதனால தூங்கக்கூடாதுன்றதுனால நான் வந்து கிச்சனுக்கு போயிட்டு நல்லா சூடாக ஒரு டீ காஃபி ஏதாவது டீ அல்லது காஃபி ஏதாவது போட்டு குடிப்பேன். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக ஆரஞ்சு பழம் வச்சுருந்தேன். நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பூஜை ரூமை பார்க்குறப்ப அவ்வளோ பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். காலையிலே ஏதோ ஒரு கோவிலுக்குள்ளே போய் வந்த மாதிரி எனக்கு தோணும். நல்லபடியாக முடிச்சுட்டு கார்த்திகை மாதன்றதுனால தான் வாசலில் வெளியிலலாம் விளக்கேற்றி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா உள்ளே மட்டும் பூஜை ரூமில் ஒரு 5 விளக்கு வர அளவுக்கு நான் ஏற்றி வச்சுடுவேன். இது நல்லபடியாக மஞ்சள் குங்குமம்லாம் வாசலுக்கு வச்சது அவ்வளோ அழகாக இருந்தது. டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே 5:45க்கு மேலே ஆயிடுச்சு. டீயெல்லாம் போட்டு குடித்ததும் பொழுது நல்லா வெடிஞ்சு வந்துருச்சு. அப்போ வந்து நம்ம கோலத்தை பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம கலர் போடாமல் தான் அப்படியே தான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். கலரெல்லாம் போட்டுட்டு வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு இருட்டில் பார்க்குறப்ப நல்லாயிருக்கும், விடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். அதை பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு ஊதுபத்தி லைட்டாக சாஞ்ச மாதிரி இருந்தது. அதை நல்லா ஏற்றி நிமித்தி வச்சுட்டு அது இருக்கிறதுலே முக்கியமான வேலைன்னா தண்ணி எடுக்கிற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் தண்ணி ஒரு 2 நாளைக்கு இங்கே வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க குழாயில் வரும், 2 நாளைக்கு வெளியே வரும். அதெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக வழுக்கெல்லாம் குளிர வச்சுட்டேன். ஏன்னா வழுக்கு எப்போவுமே ஒரு 1.5 மணி நேரம் எரிஞ்சால் போதும் அப்படின்றதுனால வழுக்கெல்லாம் குளிர வச்சுட்டு சுட சுட இட்லியும் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து நானும் குட்டி பொண்ணு எல்லாம் குடும்பமே சேர்ந்து போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சி தாளிச்சிட்டேன். அங்கே இளநீர் கொடுத்துருந்தாங்க. பாப்பா இளநீர் வேணும் வேணும் தேங்காய் மரத்தில் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு ஒன்று அறுத்து கொடுத்துருந்தாங்க. தேங்காய் தண்ணி ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. தேங்காவும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாம்பார் செஞ்சு கடைஞ்சி அதை தாளித்து விட்டுட்டு சுட சுட இட்லி சாம்பாரும் சூடாக சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் காலையில் டைமில் இளநீர் குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். இந்த குளிர்காலத்துக்கு இளநீர் குடிக்கக்கூடாது, ஆனால் எனக்கு கிடைச்சதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு சூடாக சாம்பாரும் தாளித்து சாப்பிட்டுட்டோம். இதுதான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.